சிவாய நம. அன்பே சிவமயம். இறைவன் தந்ததை ஏற்று நாம் சந்தோஷமாக வாழ்கிறோமா? இறைவனிடம் நாம் பல கோரிக்கைகளை வைத்து வணங்குகிறோம். பெண்ணுக்கும் பொன்னுக்கும் மண்ணுக்கும் ஆசைப்பட்டு பொருள் சார்ந்தே இறைவனிடம் கையேந்தி யாசிக்கின்றோம். உலகில் உள்ள அத்தனை ஜீவன்களை விட மேம்பட்ட நிலையில் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். கிடைப்பதற்கே அரிதான இந்த மனித பிறவி கிடைத்ததற்கே நாம் மாபெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அரிதான இந்த பிறவியை அளித்ததற்காக நாம் இறைவனை வணங்க வேண்டும். இறைவன் இந்த மானிடப் பிறவியை அளித்ததற்கான நோக்கம் இறைவனின் அருளை பெறுவதற்காகவே. இறைவனின் அருளை பெற்று சந்தோஷமாக இந்த மானிட பிறவியில் வாழ்வோம். ஓம் நம சிவாய. அன்பே சிவமயம்.